வங்கக்கடலில் நிலவும் காற்றின் சுழற்சி காரணமாக தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் உள்ளிட்ட பகுதிகளில் கன முதல் மிக கனமழை பெய்யக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்திருந்தது. இந்நிலையில் நாகை மாவட்டத்தில் கடந்த இரு தினங்களாக அவ்வப்போது இரவு மற்றும் பகல் நேரங்களில் கனமழை கொட்டி தீர்த்து வந்த நிலையில் நள்ளிரவிலும் விடிய விடிய கனமழை வெளுத்து வாங்கியது. நாகை, நாகூர், வேளாங்கண்ணி, திருப்பூண்டி, திருக்குவளை, வேதாரண்யம், கீழ்வேளூர், கீழையூர், வாஞ்சூர் உள்ளிட்ட பகுதிகளில் தொடர்ந்து இடைவிடாது நள்ளிரவிலும் கனமழை கொட்டி தீர்த்து வருவதால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கையில் சிறிது பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இதனிடையே நாகையில் இடைவிடாது வெளுத்து வாங்கிய மழையின் காரணமாக புதிய பேருந்து நிலையம் உள்ளிட்ட இடங்களில் மழைநீர் சாலைகளில் குளம்போல் தேங்கியது. இதனால் அங்கு வாகன ஓட்டிகள் பள்ளமேடு தெரியாமல் வாகனத்தை இயக்குவதில் சிறிது சிரமத்தை சந்தித்தனர். இதேபோல் பேருந்து நிலையத்திற்கு வந்த பயணிகளும் மழைநீரில் தட்டு தடுமாறிய வழியை கடந்து சென்றனர். மாவட்டம் முழுவதும் பகல் மற்றும் இரவு நேரங்களில் தொடர்ந்து பல மணி நேரம் மழை நீடித்து வருவதால் தாழ்வான பகுதிகளில் ஆங்காங்கே மழைநீர் தேங்கியது.
இந்த காட்டுமே இப்படி மழை இந்த இந்த பக்கம் ரோட்ல.